திடீரென்று முழங்காலில் அமர்ந்த ஜனாதிபதி அனுர, பொது வெளியில் இதுவரை யாரும் செய்யாத செயல். இப்படி ஒரு எளிமையான ஜனாதிபதி. தவறுதலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்த முன்னாள் அமைச்சர், கொழும்பில் இன்று பேசு பொருளாகிய விடயம். மகிந்த வீட்டில் மற்றுமொருவர் அதிரடியாக கைது. அனுர அரசாங்கம் கொடுத்த அதிர்ச்சி. நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திற்கும் நிலையேற்கட்டளை சட்டத்தை கற்பித்தேன். அர்ச்சுனா வெளிப்படை கருத்து.
පොඩ කටවහන ඉන්න ඔය කට තියනවා කියලා හැමදාම අරින්න එපා. ඒක කියන්න යන්නේ ඔයගොල්ලෝ අයි බය වෙන්නේ නැගිටන්.
வெளிநாட்டில் இருந்து போலீஸ் உயரதிகாரிக்கு வந்த அழைப்பு. என்னை அடித்தால் நான் திருப்பி அடிப்பேன். பாதாள உலகக்குழு சூத்திரதாரி கொலை அச்சுறுத்தல். மன்னார் இயற்கை வள அழிப்பு நடவடிக்கைக்கு எதிராக திரும்பிய இளைஞர்கள் உருவாக்கப்பட்ட பாடல் இன்று வெடித்த பாரிய கரநில பாதுகாப்பு மண் மீட்பு போராட்டம்.
பெருநிலமது எங்கள் உரிமை, இது மன்னார் மக்களின் சத்தம், இது இளைஞர் படையணி மொத்தம், இது சத்தம் இல்லா யுத்தம்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கடும் பரபரப்பு. எதிர்க்கட்சி விளைவித்த குழப்பம். சபையில் இருந்து வெளியேறிய சபாநாயகர். புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றும் செம்மணியில் எச்சங்கள். 41 நாட்களாக கண்டுபிடிக்கப்பட்டு வரும் எலும்புக்கூடுகள். கிங்டம் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான படமா? தயாரிப்பு நிறுவனம் விளக்கம். போஸ்டர்களை அடித்துடைக்கும் அயல்நாட்டு சொந்தங்கள். மாவீரர் பொதுச்சுடரில் சிகரெட் பற்ற வைப்பு. புலம்பெயர் தேசமொன்றில் கடும் வைரலான சம்பவம். இலங்கையின் ஜனாதிபதிகளில் சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிக மாறுபட்ட ஒரு தலைவராக மக்கள் மத்தியில் பிரபலமடைந்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரின் செயற்பாடுகளில் இருந்து மாறுபட்டு மக்களை கவர்ந்த ஒருவராக செயற்படுவதாக சமூக வலைதளங்களில் பலரும் தெரிவித்து வருகின்றனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஜனாதிபதியின் செயற்பாட்டை அடுத்து இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. விருது வழங்கும் போது மாற்றுத் திறனாளி ஒருவருடன் புகைப்படம் எடுக்கும் போது அரச தலைவர் என்ற நிலையை கடந்து முட்டிக்காலில் அமர்ந்திருந்து திறமையாளரை மகிழ்வித்தார். கடந்த காலங்களில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இவ்வாறான பணிவினை வெளிப்படுத்தி மக்களுக்கான அரச தலைவர் என்பதை வெளிப்படுத்தவில்லை என பலரும் தெரிவித்துள்ளனர். இது போன்றதொரு நிகழ்வின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் விருது வாங்கிய மாற்றுத்திறனாளி ஒருவர் மிகவும் சிரமப்பட்டு அவரின் காலுக்கு கீழிருந்து விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிக்குழாமின் பிரதானி சாகல ரத்நாயக்க தவறுதலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று காலை சென்றுள்ளார். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் தவறுதலாக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து மீண்டும் அங்கிருந்து வெளியேறி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் சாகல ரத்நாயக்க முன்னிலையானார்.
முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சசீந்திர ராஜபக்ஷ இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்ததால் அரசாங்கத்துக்கு நிதி இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இது தொடர்பில் சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களில் ஒருவனாக இருந்தவன் இன்று ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்துக்கும் நிலையியல் கட்டளை சட்டத்தை தனியொருவராக படிப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் தன்னுடைய முகநூல் பதிவொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த வீரத்தை தந்த என் தேசிய தலைவனுக்கு இவை சமர்ப்பணமாகட்டும். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை சட்டத்தை இயற்றியவர்களுக்கு அவற்றை படிப்பித்துக் கொண்டிருக்கிறேன். இது தமிழனின் வரலாறாகட்டும். அதனால் தான் இன்று தேசபந்து தென்னக்கோனை வெளியேற்றும் அரசியல் நாடகத்துக்கு சார்பாகவோ எதிராகவோ நான் வாக்கிடவில்லை, நடுநிலையாக இருந்தேன். இன்றைய அமர்வு நாடாளுமன்ற நிலைகள் கட்டளை சட்டங்களுக்கு முரணானதாகவும் தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கலுக்கு பாதிப்பானதாகவும் நான் கருதுகிறேன். ஒரு இனம் தன் நிலத்தையும் தன் கலாச்சாரத்தையும் தன் விழுமியங்களையும் தன் வரலாறுகளையும் இழந்து இருக்கின்ற போது எவனொருவன் தன் இனத்தின் எதிர்காலத்தை மட்டும் சிந்தித்து செயலாற்றுவானோ அவனே அந்த இனத்துக்குரியவன் ஆகிறான் என்றும் கூறியுள்ளார். பல பிடியாணைகளின் கீழ் தேடப்பட்டு நீண்ட காலமாக கைது செய்யப்படுவதை தவிர்த்து வந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கெகல் பத்ர பத்மி என்பவர் இலங்கையின் உள்ளூர் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக செவ்வியொன்றை வழங்கியுள்ளார். அண்மையில் அவர் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படும் நிலையில் இந்த நேர்காணல் இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது தாம் எந்தவொரு காவல்துறை அதிகாரியையும் அச்சுறுத்தவில்லை என்று பத்மே குறிப்பிட்டார். தாம் நீதியினால் பாதிக்கப்பட்டதாகவும் இதன் காரணமாக இன்று வெளிநாடொன்றில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தாம் ஏற்கனவே பாதாள உலக உறுப்பினர் என்ற முத்திரைக்குள்ளான நிலையில் அதிலிருந்து நீங்க முடியாது. எனினும் தாம் இதேபோன்று எதிர்காலத்தில் செயற்பட எண்ணமில்லை என்று அவர் குறிப்பிட்டார். தாம் யாருடனும் மோதலுக்கு செல்லவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர் மோதலுக்கு வந்தால் தாம் திருப்பி அடிக்கப் போவதாக எச்சரித்தார். முன்னதாக கெகல் பத்ர பத்மேவின் வழிகாட்டலில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக தலைவர் கொல்லப்பட்டார் என்று குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் சுரண்டல்களினால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் காணப்படும் நிலையில் குறித்த நடவடிக்கைகளை கண்டித்து மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று காலை 10:30 மணிக்கு மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனைட் கனிமத்தை கொண்டிருப்பதால் உலகளவில் பெரும் கேள்வி உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகழ முயற்சி செய்து வருகிறது.
இதற்கான அனுமதிகள் இழுபறியில் இருந்த போதிலும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அவை வழங்கப்படுவதற்கான சூழல் ஒன்று உருவாகியுள்ளதாக தெரிய வருகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலிய நிறுவனம் அகழ்வுக்கான சூழலியல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை ஒன்றை சுற்றுச்சூழல் அதிகார சபையிடம் சமர்ப்பித்துள்ளது. இதற்கு சுற்றுச்சூழல் அதிகார சபை சாதகமான அறிக்கையை வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்தேசிய நிறுவனங்களுக்கு மணல் அகழ்வதற்கான அனுமதி வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு இல்மனைட் மணல் அகழப்பட்டால் அடுத்து வரும் 10 ஆண்டுகளுக்குள் மன்னார் மாவட்டத்தின் வாழ்நிலங்களுக்குள் கடல் நீர் உட்புகுந்து மக்களின் வாழ்விடங்களையும் பூர்வீக நிலங்களையும் அழித்துவிடும் அபாயம் உள்ளது. இந்த அழிவை தடுக்கவும் எமது பூர்வீக நிலங்களையும் மக்களின் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று மன்னார் நகர சுற்று வட்டப்பகுதியில் இடம்பெற்றது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழும்பி நின்று நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல முடியாத வகையில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியதோடு சபாநாயகருக்கு எதிர்ப்பும் தெரிவித்தனர். கர்ஷன ராஜகருணாவுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு தொடர்ந்து கூச்சலிட்டு குழப்பம் ஏற்படுத்தினர். சபாநாயகர் கடும் தொனியில் பேசியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தை நிறுத்தவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எழும்பி நின்று விளக்கம் தெரிவித்த போதிலும் சபாநாயகர் அவரை பேச விடாமல் நிறுத்தினார். தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தில் சபை நடவடிக்கை முன்கொண்டு செல்லப்பட்டது. நேற்று ஜனாதிபதி நிதியத்தின் புலமைப்பரிசில் பெற்று வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை மேற்கொண்டமை தொடர்பில் கர்ஷன ராஜகருணாவுக்கு விளக்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போது அவர் குறித்த விடயத்துக்கு அப்பால் சென்று கருத்து தெரிவித்ததை அடுத்து சபாநாயகர் அவரை நிறுத்தியதால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பம் தொடர்ந்தது. பின்னர் சபாநாயகர் பிரதி சபாநாயகருக்கு சபையை பாரப்படுத்திவிட்டு வெளியேறிச் சென்றார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளில் இருந்து இன்று புதன்கிழமை புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. எலும்புக்கூட்டு தொகுதியொன்று நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை செருப்புடன் அடையாளம் காணப்பட்ட நிலையில் குறித்த எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இடுப்பில் தாயம் ஒன்றுடன் எலும்புக்கூட்டு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை செருப்பு, தாயம், காசு உள்ளிட்ட சான்று பொருட்கள் புதைக்குழிகளிலிருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 68 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என்று நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று 32வது நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 17 நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் வரை 68 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
கிங்டம் திரைப்படத்தால் எழுந்த சர்ச்சைகளுக்கு படத்தின் தயாரிப்பு நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான திரைப்படம் கிங்டம். இந்த படத்தில் இந்தியாவிலிருந்து அகதிகளாக இலங்கை செல்வோரை அங்கிருக்கும் இலங்கை தமிழர்கள் அடிமைகளாக மாற்றுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றன. இதனால் ஒரு தெலுங்கு திரைப்படம் தமிழர்களை மோசமாக சித்தரித்து விட்டதாக படத்துக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்ததோடு திரையிடப்பட்ட பல திரையரங்குகளில் கிங்டம் போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டன. இந்நிலையில் இந்த பிரச்சினை தீவிரமடைந்துள்ளதால் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் என்ற எங்கள் நிறுவனத்தின் சார்பில் தயாரித்து வெளியாகியுள்ள திரைப்படம் கிங்டம். இப்படத்தின் சில காட்சி அமைப்புகள் தமிழ் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியதாக கேள்விப்பட்டோம். தமிழ் மக்களின் உணர்வுகளை நாங்கள் மிக மதிக்கிறோம். இந்த கதை முற்றிலும் கற்பனையானது என படத்தின் மறுப்பு பகுதியில் குறிப்பிட்டுள்ளோம் என்பதை நாங்கள் உறுதியளிக்கிறோம். இதையும் மீறி மக்களின் உணர்வுகள் ஏதேனும் வகையில் புண்பட்டிருந்தால் அதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். கிங்டம் திரைப்படத்திற்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஈழத்தமிழினம் என்றல்ல எந்தவொரு தேசிய இனமும் தமது முன்னோர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்த அனுமதிப்பது இல்லை. அந்த வகையில் பிரான்சின் மாவீரர் பொதுச்சுடரில் குடியேறியொருவர் சிகரெட் ஒன்றை பற்ற வைக்க நெருப்பெடுத்த சம்பவம் பிரான்ஸ் மக்களின் கொந்தளிப்பையும் கடும் சீற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. முதலாம் உலகப் போரில் பிரான்சுக்காக மரணித்த வீரர்களின் நினைவாக தலைநகர் பாரிஸில் முக்கியமான பிரம்மாண்ட அடையாளமாக உள்ள ஆக்து ட்ரியோம்ப் எனப்படும் முகமறியா போர் வீரர்களின் நினைவிடத்தில் எரியும் மாவீரர் பொதுச்சுடரில் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த ஒருவர் சிகரெட்டை பற்ற வைத்த சம்பவம் பிரான்ஸ் மக்களிடம் கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சின் சுதந்திரத்துக்காக உதிரம் சிந்திய வீரர்களை அவமதிக்கும் இவ்வாறான செயல் தேசத்திற்கு அவமானத்தை தரும் செய்கை என்று கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. திடீரென்று முழங்காலில் அமர்ந்த ஜனாதிபதி அனுர, பொது வெளியில் இதுவரை யாரும் செய்யாத செயல். இப்படி ஒரு எளிமையான ஜனாதிபதி. தவறுதலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்த முன்னாள் அமைச்சர் கொழும்பில் இன்று பேசு பொருளாகிய விடயம். மகிந்த வீட்டில் மற்றொருவர் அதிரடியாக கைது. அனுர அரசாங்கம் கொடுத்த அதிர்ச்சி. நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திற்கும் நிலையேற்கட்டளை சட்டத்தை கற்பித்தேன். அர்ச்சுனா வெளிப்படை கருத்து.
පොඩ කටවහන ඉන්න ඔය කට තියනවා කියලා හැමදාම ඇරෙන්න එපා. ඒක කියන්න යන්නේ ඔයගොල්ලෝ අයි බය වෙන්නේ නැගිටා.
வெளிநாட்டில் இருந்து போலீஸ் உயரதிகாரிக்கு வந்த அழைப்பு. என்னை அடித்தால் நான் திருப்பி அடிப்பேன். பாதாள உலகக்குழு சூத்திரதாரி கொலை அச்சுறுத்தல். மன்னார் இயற்கை வள அழிப்பு நடவடிக்கைக்கு எதிராக திரும்பிய இளைஞர்கள் உருவாக்கப்பட்ட பாடல் இன்று வெடித்த பாரிய கரநில பாதுகாப்பு மண் மீட்பு போராட்டம்.
பெருநிலமது எங்கள் இது மன்னார் மக்களின் சத்தம், இது இளைஞர் படையணி மொத்தம், இது சத்தம் இல்லா யுத்தம்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கடும் பரபரப்பு. எதிர்க்கட்சி விளைவித்த குழப்பம். சபையில் இருந்து வெளியேறிய சபாநாயகர். புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றும் செம்மணியில் எச்சங்கள். 41 நாட்களாக கண்டுபிடிக்கப்பட்டு வரும் எலும்புக்கூடுகள். கிங்டம் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான படமா? தயாரிப்பு நிறுவனம் விளக்கம். போஸ்டர்களை அடித்துடைக்கும் அயல்நாட்டு சொந்தங்கள். மாவீரர் பொதுச்சுடரில் சிகரெட் பற்ற வைப்பு. புலம்பெயர் தேசமொன்றில் கடும் வைரலான சம்பவம்.